ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய்.
நான் என்ன போமா?
எங்க போறோம்?
டேமுக்கு போவோம்.
சரி.
டேமுக்கு போய் குளி.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. வீட்டில் இருக்க ரொம்ப போர் அடிக்குன்னு வழக்கம் போல் ஊர் சுற்ற கிளம்பிட்டோம். முக்கியமாக இது பிளான் பண்ண ட்ரிப்பு கிடையாது, இது அன்பிளான் ட்ரிப்பு தான். ஏன்னா நாங்கள் எங்கே போகிறோன்னே எங்களுக்கு தெரியல. ஸோ அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். எல்லோரும் இந்த பாலத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க. இது அம்பையோட தாமிரபரணி ஆற்று பாலம். இதுதான் அம்பாசமுத்திரத்தோட என்ட்ரன்ஸ் ஆர்ச்சு. அதனால் நம்ம இதை தாண்டி தான் அடுத்தது போக போகிறோம். ஒரு வழியாக கூகுள் எல்லாம் பண்ணி எந்த இடத்துக்கு போகலான்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். கடைசி பார்த்தா ஒரு நல்ல ஸ்பாட் எங்களுக்கு கிடச்சிருக்கு. எங்கே அப்படின்னா Adaivinainar dam. எல் எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல. அதாவது நம்ம தமிழ்நாட்டிலே ரொம்ப ஒரு அழகான டேம் கிட்ட தான் நம்ம போக போகிறோம். இதோ என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. ஐயோ அன்றைக்கி கிளைமேட் சொல்லணும், செம்ம சூப்பராக இருந்துச்சு. சான்ஸே இல்லை அப்படி இருந்துச்சு. அதாவது நாங்கள் வந்து செங்கோட்டையில் தான் இருக்கிறோமா இல்லை கொடைக்கானலில் இருக்கிறோமா அதே மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. அங்கே இருக்கிற வயல்வெளி, ரோடு எல்லாமே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் இதுக்கு முன்னாடி Adaivinainar dam போனதில்லை. ஸோ கூகுள் பண்ணி பார்த்தோம், நல்ல ரிவ்யூஸ் இருந்துச்சு, பிளேஸ் ரொம்ப அழகாக இருந்துன்னு போட்டிருந்தாங்க. ஸோ கிளம்பி வந்துட்டோம். அப்படியே போகிற வழியில் ரொம்ப அழகாக இருந்ததுனால சரி ஓகே வீடியோஸ்லாம் எடுத்துக்கலான்னு சொல்லி வீடியோ எடுத்தோம். உண்மையாகவே ஷூட் பண்ணுறதுக்கு வீடியோஸ் எடுக்கிறதுக்குலாம் இது இன்னும் நல்ல பிளேஸ்ன்னு தான் சொல்லணும். ஃபைனலாக டேம் வந்து ரீச் ஆகிட்டோம். ஆனால் நாங்கள் வந்த நேரம் தண்ணி கிடையாது. இந்த தண்ணி வந்து இந்த வழியாக ஓவர்ஃப்ளோ ஆகி வெளியே வருமா. ஐயோ அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குன்னு எல்லோரும் சொல்கிறாங்க பக்கத்தில் இருக்கிறவங்க. தண்ணி வரும்போது நீங்கள் வந்து பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையாகவே இந்த கிளைமேட்டுக்கும் டேமுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குற. இந்த வழி ஃபுல்லாகவே இந்த ஆறு ஆறு வழியாக எல்லாமே தண்ணி போகும்னு சொன்னாங்க. இப்போவே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நிறையா தண்ணி போனால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
நாங்க வந்துட்டு வழி மாறி வேற எங்கேயோ போயிட்டோம்.
வேலை எங்கேயோ இப்போ கரெக்டாக தான் போனோம். டேம் இருந்து போயிட்டோம்.
இல்ல வழி மாறி வேற எங்கேயோ போயிட்டோம். இப்பதான் திரும்பி டேம் உள்ள வரோம்.
நமக்கு போக ஃபஸ்ட்டு வழி தெரியல, அதுக்கப்புறம் வழி கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ போயிட்டுருக்கோம். ஆனால் ரோடு தான் ரொம்ப மோசமாக இருந்து ரொம்ப ரக்கியாக இருந்தது. மேலேயும் வந்தாச்சு. டேமோட டாப் வியூவில் நிற்கிறோம் இப்போ நாங்கள். உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. மஸ்ட் விசிட் பிளேஸ்ன்னு கூட சொல்லலாம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னா மேகம் எல்லாம் பக்கத்துலேயே போச்சு.
ரசிக்கிறதுக்கு ரொம்ப அழகான பிளேஸ். உண்மையாகவே உண்மையாகவே இது பர்டிகுலராக யாரும் விசிட் பண்ண ஸ்பாட்லாம் கிடையாது. யாருனாலும் விசிட் பண்ணலாம். ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கேதர் ஆகிற சூப்பரான பிளேஸு. அப்புறம் அந்த டேமுக்கு பின்னாடி ஒரு வாட்டர் ஃபால் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் லோக்கல்ஸ்க்கு தான் அது தெரியும்னு சொன்னாங்க. நாங்கள் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அங்கே நின்றுருப்போம். அப்புறம் கிளம்பிட்டோம். ஆனால் ரிட்டன் போகிறது தான் ஒரு பெரிய பாடு. ஏன்னா அந்த ரோடை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ காரோட டயர் நல்ல கண்டிஷனில் இருந்தால் மட்டும் நீங்கள் போங்க, இல்லைனா போகாதீங்க. அதுக்கப்புறமா நாங்கள் கீழே வந்துட்டோம். கீழே வந்துட்டு கொஞ்ச நேரம் கீழே நின்று விளையாடலாம் அப்படின்னு சொல்லி என் பையன் கூட நின்று கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி விளையாண்டோம். ஏன்னா கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உண்மையாகவே சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இந்த கிளைமேட்டு. கிளம்பலான்னு சொல்லி இருக்கும்போது அங்கே ஆட்டுக்குட்டி வச்சுட்ருக்க ஒரு பாட்டி தான் சொன்னாங்க, நீங்கள் மேலே போங்க இன்னும் சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. சரி ஓகே, அப்போ மேலே ட்ரை பண்ணி போகலான்னு சொல்லி mekkarai மலைக்கு மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். பார்க்க ஹில் ஸ்டேஷன் மாதிரியே இருக்குது. ஹேர் பின் பென்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம ஊரில் இப்படி ஒரு இடமா அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மழை பெஞ்சா மட்டும்தான் வந்து இந்த இயற்கை வந்து இவ்வளோ அழகாக இருக்குது. ஏன்னா நெக்ஸ்ட் டைம் நாங்கள் போனோம், எங்களுக்கு அந்தளவுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஸோ மழை பெய்கிற டைமாக நீங்கள் வந்து, அதாவது ரொம்ப மழையும் இல்லை, இது கரெக்டான ஒரு கிளைமேட்டிக் கண்டிஷன். ஸோ அந்த டைமில் போனோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதாவது உண்மையாகவே நம் நம்ம ஊர் பக்கத்தில் இப்படி ஒரு ஹில் ஸ்டேஷனாக இவ்வளோ காசு செலவழித்து ஊட்டி கொடைக்கானல்லாம் போகிறோம், அதுக்கு வந்து பக்கத்தில் இப்படி ஒரு இடம் இருக்கான்னு சொல்லி ஆச்சரியமாக இருந்து மேலே வர போயிட்டு நம்ம தமிழ்நாடு செக் போஸ்ட்டு ஸ்டாப் ஆனோன்னு நாங்கள் திரும்பிட்டோம். ரிட்டன் வர வழியில் காரெல்லாம் நிப்பாட்டி கொஞ்சம் ஹில்ஸில் வந்து கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு நல்ல ஸ்பாட் கிடச்சிது. அந்த இடத்துல காரையும் ஒரு ஓரமாக விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என் பையனையும் கொஞ்சம் நேரம் நிற்க வச்சு விளையாண்டோம் எல்லோரும்.
நீ என்ன பண்றீங்க?
Yes, Mommy.
What are you doing?
ஆனதுனால கீழே வந்துட்டோம். வந்து டீ பஜ்ஜி எல்லாம் சாப்பிட்டோம்.
Daddy dress, Daddy dress, where are you?
ம் ம்
Here I am, here I am. How do you do?
ம்
Mommy,
சரி, பாய் சொல்லு.
Bye.
இங்கே பார்த்து சொல்லு, கேமரா பார்த்து.
Bye.
வீட்டுக்கு கிளம்பிட்டோம் சொல்லு.
Mama.
அவ்வளோதான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.